கிராமம் ஒரு மிகப்பெரிய அமைதியை தருகிறது. நகரத்தில் வாழ்வதை விட கிராமங்களில் வாழ்வது ஒரு சிறந்த அமைதியான வாழ்வுதான். இங்கு வந்து வாழ்ந்து பார்க்கும் போதுதான் அவற்றின் அருமை நமக்கு தெரிகிறது. நகரத்தில் வாழும்போது காலையில் எழுந்தால் பரபரப்பு, குளிப்பதற்கு பரபரப்பு, கிளம்புவதற்கு பரபரப்பு, உணவு உண்ணுவதற்கு பரபரப்பு, ஆபீஸ் போவதற்கு பரபரப்பு, பஸ்ஸை பிடிப்பதற்கு பரபரப்பு, இப்படி பரபரப்பான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு காலகட்டத்தில் ஏதோ மாதங்களில் ஒன்று ரெண்டு நாள் கிராமங்களில் வந்து வாழும்போதுதான் ஒரு அமைதியான சூழலை கற்றுக்கொள்ள முடிகிறது. எங்கு பார்த்தாலும் ஒரு அமைதி, சுத்தமான காற்று. கிராமங்கள் தோறும் ஓலை குடிசைகள், கூர வீடுகள், வேப்ப மரங்கள், இப்படி நம்மை சுற்றி அமைதி சூழல் மூளைக்கும் மனதிற்கும் ஒரு இதத்தை தருகிறது. நெல்மணி விதைக்கப்பட்டிருக்கும் வயல்வெளிகள் இன்னும் ஓரிரு நாட்களில் இவையெல்லாம் பசுமையாக காணப்படும். இவற்றை பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். கிராமம் கிராமம்தான். அமைதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு மாதம் ஓரு ரெண்டு நாள் உங்கள் கிராமங்களை தேடி போங்கள். பணம் செலவு செய்தாலும் இப்படிப்பட்ட ஆரோக்கியமான காற்றும் ஆரோக்கியமான வாழ்வும் கிராமங்களில் மட்டும்தான் கிடைப்பதாக என்னால் நம்ப முடிகிறது. நன்றி, வணக்கம்.